குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
எங்கப்பா நீங்க இதெல்லாம் தவறு.
என்னங்க இன்னும் ஊடகத்தினர் உங்களுக்கு.
உங்க கேள்வியே சரியில்லை.
அதிமுகவின் மதுரை மாநகர் மாவட்ட கழகத்திற்கான கள ஆய்வுக் கூட்டம் காமராஜர் சாலையில் உள்ள தனியார் அரங்கில் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன், அமைப்பு செயலாளர் செம்மலை, மாவட்ட செயலாளர் செல்லூர் ராஜு உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பகுதி கழக செயலாளரிடம் உறுப்பினர் சேர்க்கை குறித்து விசாரித்துக் கொண்டிருந்த போது அதிமுக உறுப்பினர்களான பைகரா பகுதியைச் சேர்ந்த இளஞ்செழியன் மற்றும் பிபிகுளம் பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் ஆகியோர் மேடைக்கு வந்து பகுதிக்கழக நிர்வாகிகளை விசாரிப்பது போல மாவட்ட செயலாளர் செல்லூர் ராஜுவையும் விசாரிக்க வேண்டும் என தெரிவித்தனர். இதையடுத்து அங்கிருந்த நபர்கள் உடனே சட்டென்று அங்கிருந்த நிர்வாகிகள் இருவரையும் மேடையிலிருந்து தள்ளிவிட்டு கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பதற்றமான சூழல் நிலவியது. நத்தம் விஸ்வநாதன், செம்மலை உள்ளிட்டோர் சமாதானம் செய்ததை தொடர்ந்து மேடையில் அமர்ந்திருந்த டாக்டர் சரவணனுக்கு எதிராக சிலர் கோஷம் எழுப்பினர். பின்னர் என்ன நடந்தது என்று எங்களுக்கே இன்னும் புரியவில்லை என மேடையில் நத்தம் விஸ்வநாதன் சமாதானம் செய்து பேசுகையில் கட்சியை செயல்பட விடாமல் சிலர் தடுப்பதாக நிர்வாகிகள் கூச்சலிட்டனர். சம்பவத்தை கேள்விப்பட்டு அரங்கத்தின் உள்ளே வந்த காவல்துறையினரிடம் இது கட்சி விவகாரம், காவல்துறை இதில் தலையிட வேண்டாம் என நத்தம் விஸ்வநாதன் கேட்டுக்கொண்டார். இதையடுத்து செம்மலை மற்றும் நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் கூட்டாக அளித்த பேட்டியில் எந்த மோதலும் இங்கு இல்லை, அதிமுகவில் பிரச்சனை இருப்பது போல பூதாகரமாக்க முயல்கின்றனர், இது மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை, அதிமுகவில் சலசலப்பு என்பதே இல்லை, கட்சியினரிடம் பணிபுரிவதில் போட்டி உள்ளது, அவ்வளவுதான். கட்சியினர் பேசுவதற்கு அனுமதி கேட்டனர், அதை தருவதாக சொன்னோம், பிரச்சனை முடிந்துவிட்டது. கள ஆய்வு முடிந்தவுடன் வாய்ப்பு தருவதாக சொன்னோம், அதற்குள் சிலர் எழுப்பிய சத்தத்தை பெரிதாக்கிவிட்டனர் என்றனர். காலை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெடித்த மோதலைப் போலவே மாலை திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலும் மோதல் வெடித்தது. முன்னதாக திருநெல்வேலியில் நடைபெற்ற அதிமுகவின் கள ஆய்வுக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் SP Velumani முன்னரே அக்கட்சியை சார்ந்தவர்கள் தாக்கிக் கொண்டது பேசுபொருளானது. இதையடுத்து அதே நாளில் கும்பகோணத்தில் நடந்த அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்திலும் சலசலப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் மதுரையில் கூடிய அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் ஏற்பட்டுள்ள இந்த பிரச்சனை அதிமுகவில் பெரும் பிரளயம் இருப்பதை உணர்த்துவதாகவே இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
அப்படியெல்லாம் அதெல்லாம் உங்கள் சில பேர் இந்த ஊடகத்தினர் தேவையில்லாமல் பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி விடுறது. தேவை என்னமோ அதிமுகவில் பிரச்சனை இருக்கிறது போல ஒரு பூதாகரமாக பெருசாக ஆக்கி விட்டுறது. இதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை. நான் சொல்கிறேன், எந்த பிரச்சனையும் அதிமுகவில் ஒரு சலசலப்பும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது சகோதரர்கள் உள்ளே இருக்கிற குடும்பத்தில் இருந்தால் ஒன்று ஒன்று உள்ளே இருக்கிற பிரச்சனைகளில் பணிபுரிவதில் போட்டி, அது கூட இல்லை. எனக்கு இந்த வாய்ப்பை கொடு, உனக்கு வாய்ப்பை கொடுன்னு சொல்லி ரெண்டு அது எந்த பிரச்சனையும்
எங்கப்பா நீங்க இதெல்லாம் தவறு.
என்னங்க இன்னும் இந்த ஊடகத்தினர் உங்களுக்கு ஒரு
உங்க கேள்வியே சரியில்லை. நீங்களே அறிக்கை வைப்பீங்க போல இருக்குது. இல்லை,
கொஞ்சம் இருங்க,
நீங்களே பார்த்தீர்கள். அவங்க என்ன, எங்க துணை நிர்வாகிகள் பேசுவதற்கு அனுமதி கேட்டார்கள், கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டோம்.
இதுக்கு என்ன கொடுக்குறோம்னு சொன்னால் அது லேட்டாக அது என்னன்னு கொஞ்சம்
பிரச்சனை முடிந்து விட்டது. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நீங்க பேட்டிக்கு வந்ததுனால தான் நீங்க போயிடுவீங்க, கூட்டம் முடிஞ்சிருச்சுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டாங்க.
அதாவது கொஞ்சம் கேளுங்க.
அவங்க என்னன்னா பேசுவதற்கான வாய்ப்பு கேட்டாங்க.
என்ன
அது குழு தலைவர் வந்து நிச்சயமாக கூட்டம் தொடர்ந்து நடக்கிறது, வாய்ப்பு கொடுக்கிறோம் என்று சொன்னோம். பிரச்சனை முடிந்து விட்டது.
ஒன்று என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களையும் பேச விடுங்கன்னு சொன்னாங்க. மறுக்க கூட இல்லை. மாவட்ட செயலர் என்ன சொன்னார், கலா ஆய்வே முடியலை, இந்த பத்திரிகையாளர்கள் சீக்கிரம் அவசரமாக போகணும்னு சொல்கிறாங்க, அதனால முன்னால் சொல்லி தகவல் சொல்லி அதுக்காக என்ன பண்ணோம், முன்னால் கள ஆய்வு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்கள கூப்பிட்டு சொன்னோம், இந்த இருங்க முடிய விட்டு கள ஆய்வு முடியவே இல்லை, இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது, முடிஞ்ச உடனே உங்களுக்கு வாய்ப்பு தரோம்னு சொன்னோம். அதுக்கடையில் ரெண்டு பேர் சத்தம் போட்டு அப்புறம் அது உள்ள தகவல் சொன்னால் தெரியும் சொல்லி ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க. இதில் என்ன பெரிய பிரச்சனை இருக்குது? நீங்கள் அதுக்கு ஒரு இப்படி எப்படி கற்பனையோடு நீங்கள் ஒரு பெருசாக்கி இப்படி தேவையில்லாத இமேஜினேஷனில் பேசுகிறதுனால தான் ஊடகங்கள் சில நேரங்கள் குற்றச்சாட்டு சொல்லலை.
அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.